என் ஜன்னல் வந்த பயந்துடாதீங்கப்பா, நான் தான் பாடினேன். போன வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ, PART-2. Last வீடியோவில் மேஜிக் சர்க்கிள் வரையும் பார்த்தோம் இல்லையா, இப்போ அதை கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பின்னல் அமைப்பு தெரியுதுல்ல, அதில் வந்து பின்னல் அமைக்குள்ளே நூலை விட்டு ஊசியை விட்டுட்டு நூலை இழுத்து ஒரு நாட் போடுறீங்க. இதே வந்து நீங்கள் வட்டமாக அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வந்தாலே போதும். இந்த சப்பட்டை மீன் வந்து நல்லா சப்பையாக இருக்கு இல்லையா, அதனால இதை வந்து குறைக்க தேவையில்லை. நீங்கள் நார்மலாக பின்னி போட்டாலே போதும். இந்த ரெண்டு பின்னலையும் கனெக்ட் பண்ணி சிங்கிள் க்ரோஷே தான் போடுறோம். இதுவும் நார்மலான பேசிக் ஸ்டெப் உண்டு இல்லையா, சிங்கிள் க்ரோஷே, அதுதான் போடுறோம். நெக்ஸ்ட் இதில் வால் போடுறதுக்காக ஒரு நூலை டை பண்ணிவிட்டு வால் எந்த இடத்துல வேணுமோ அங்கே டை பண்ணிவிட்டு 3 செயின் ஸ்டிச் போட்டு அதில் டபுள் க்ரோஷே போடுறோம். சேம் சைடு வந்து அதாவது எந்த ஓட்டையில் எடுத்தீங்களோ அதுலேயே 5 டைம் போடுறோம். லாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டு இந்த வாலை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வால் வந்துடும். மண்டையில் உள்ள கொண்டையை மறந்த மாதிரி கண்ணை கொண்டு போக மறந்துட்டேன். அதனால கடையிலேயே வாங்கி இந்த கண், இது குட்டி மீனுங்கிறதுனால பொட்டுலாம் இருக்கும் இல்லையா, அந்த கண்ணை நீங்கள் ஒட்டினாலே ரொம்ப அழகாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மீன். இதே ஈஸி பின்னல இந்த நீமோ ஃபிஷ்ஷும் பண்ணலாம். நெக்ஸ்ட் சொல்கிறேன்.